கனடாவில் வாகனங்கள் கொள்வனவு செய்ய காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். கனடாவில் வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு காத்திருப்போருக்கு ஓரளவு மகிழ்ச்சி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய காத்திருப்போருக்கு இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக வாகனங்களின் விலைகள் உயர்வடைந்து சென்ற அதேவேளை சந்தைக்கு வாகனங்கள் நிரம்பல் செய்யப்படுவதிலும் நெருக்கடி நிலைமை காணப்பட்டுள்ளது. எனினும் இந்த ஆண்டில் கனேடிய வாகன சந்தைக்கு கூடுதல் எண்ணிக்கையில் வாகனங்கள் நிரம்பல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்று கால பகுதியில் வாகன விநியோக சங்கிலி பாரிய பாதிப்புகளை எதிர்நோக்கியிருந்தது. இதனால் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்வதில் வாடிக்கையாளர்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டிருந்தது. சில வாடிக்கையாளர்கள் புதிய வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக பல மாதங்கள் காத்திருக்க நேரிட்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சந்தையில் போதிய அளவு வாகனங்கள் நிரம்பல் செய்யப்படாத காரணத்தால் வாகனங்களின் விலைகளும் தொடர்ச்சியாக அதிகரித்திருந்தது. எவ்வாறெனினும் இந்த ஆண்டில் வாகனங்களுக்கான நிரம்பல் வழமைக்கு திரும்பி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் வாகனங்களின் விலைகளிலும் மாற்றம் ஏற்படலாம் என்று நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. சில வகை வாகனங்களுக்கு விலை கழிவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்படுகிறது. வாகன உதிரி பாகங்களுக்கு நிலவிய தட்டுப்பாடு, வாகனங்களை விநியோகம் செய்வதில் இருந்த காலதாமதம் போன்ற காரணிகளால் கடந்த காலங்களில் வாகன விலைகள் உயர்வடைந்து காணப்பட்டது.